ஒரு காட்டில் அப்பு, கிட்டு என்னும் இரண்டு குட்டிக் குரங்குகள் இருந்தன. அவை இரண்டும் மிகவும் சோம்பேறிகள். மற்ற குரங்குகள் பழங்களை தேடி காடு முழுக்க அலைந்து திரியும். ஆனால் இவை இரண்டும் மரத்தில் நாள் முழுவதும் தூங்கிக் கொண்டிருக்கும். இதை பார்த்த அம்மா குரங்கு அந்த குட்டி குரங்கிடம், என்ன நீங்கள் எப்போதும் சோம்பேறியாக தூங்கிக் கொண்டே இருக்கிறீர்கள்? நாம் அப்படி இருக்கக்கூடாது. எப்போதும் சுறுசுறுப்பாக இருந்து உழைத்து உணவை தேடி உண்ண வேண்டும். போகலாம் என்றது. ஆனால் அப்பு மற்றும் கிட்டு மரம் ஏறி படுத்துக்கொண்டு, மரம் ஏறி இறங்கினால் கால் வலிக்குமே, வெயிலும் அதிகமாக இருக்கிறது, நீங்களே ஏதாவது உணவு கொண்டு வாருங்கள், நாங்கள் இங்கேயே படுத்துக்கொள்கிறோம் என்று கூறியது. அம்மா குரங்கு கோபமாக, அது முடியாது, உங்களுக்கு நீங்களே உணவு தேடிக்கொள்ள வேண்டும், நாங்கள் கொண்டு வர மாட்டோம் என்று சொல்லிவிட்டு மற்ற குரங்குகளுடன் சென்றது. அப்பு மற்றும் கிட்டு, என்ன அம்மா இப்படி சொல்லிட்டாங்க, இப்போ நம்மால் என்ன செய்ய முடியும், நமக்கு மூன்று வேளையும் பசிக்குமே என்று ஒன்றோடொன்று பேசிக்கொண்டது. அப்போது சோளப்பொரியின் நறுமணம் வந்தது. வாசனை நன்றாக இருக்கிறதே, எங்கிருந்து வருதோ என்று கிட்டு ஆச்சரியத்துடன் கேட்டது. எனக்கு மிகுந்த பசி, வா அந்த சோளப்பொரியை கண்டுபிடித்து சாப்பிடலாம் என்று அப்பு கூறியது. அவை வாசனையை பின்தொடர்ந்து சென்றன. அந்த வாசனை யானையின் வீட்டிலிருந்து வந்தது. அப்பு சொன்னது, நாம் இதை திருடி சாப்பிடலாம். கிட்டுவும் உடனே சரி போகலாம் என்று சொன்னது. யானை தன் குட்டியுடன் வெளியே சென்றிருந்த அந்த நேரம் பார்த்து அந்த இரண்டு குரங்குகளும் யானை தன் குட்டிக்கு செய்து வைத்திருந்த சோளப்பொரி உருண்டைகளை திருடிவிட்டு வீட்டிலிருந்த பாத்திரங்களையும் உடைத்து ஓடிவிட்டன. யானையின் குட்டி வெளியே விளையாடிவிட்டு வீட்டிற்கு வந்து பார்த்தது. வீடே அலங்கோலமாக கிடந்தது. அங்கு அம்மா செய்து வைத்திருந்த சாப்பாடும் இல்லை. குட்டி யானை அம்மா அம்மா என்று அழைத்தது. குட்டி யானை அதிர்ச்சியடைந்து அழத் தொடங்கியது. அம்மா யானை ஓடி வந்து பார்த்ததும் அதிர்ச்சியடைந்தது. உடனே சிங்கராஜாவிடம் சென்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி சிங்கராஜாவிடம் சென்று புகார் கொடுத்தது. ராஜாவும் இதை நான் பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் அமைதியாக சென்று வாருங்கள் என்று கூறியது. உடனே சிங்கராஜா நரியை வரச் சொன்னது. நரி துப்பறிவதில் மிகவும் புத்திசாலி. இந்த காட்டில் யார் தவறு செய்தாலும் கண்டுபிடித்து சரியான தண்டனை பெற்றுத் தருவதில் சிறந்தது. சிங்கராஜா நரியிடம் யானையின் வீட்டில் திருடிய குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் பொறுப்பை தந்தது. நரி உடனே யானையின் வீட்டிற்கு சென்று விசாரணை தொடங்கியது. வீட்டின் உள்ளே சென்று உணவு இருந்த இடம், கீழே விழுந்த பாத்திரங்கள் என அனைத்தையும் ஆராய்ந்தது. குட்டி யானையை அழைத்து விசாரித்தது.
நரி தனது பூதக் கண்ணாடியை எடுத்து வீட்டின் உள்ளே சென்று சோதனை செய்ய ஆரம்பித்தது. அங்கு இரண்டு வெவ்வேறு குரங்குகளின் கால் தடங்கள் இருப்பதை கண்டறிந்தது. நரி நேராக சிங்கராஜாவிடம் சென்று, ராஜா, இது இரண்டு குட்டி குரங்குகளின் செயல்களாக தெரிகிறது. சிங்கம் அதற்கு, குட்டி குரங்குகளா? அவை இந்த காட்டில் நிறைய உள்ளதே, எப்படி கண்டுபிடிப்பது என்றது. நரி அதற்கு, என்னிடம் அருமையான யோசனை ஒன்று உள்ளது. நீங்கள் காட்டில் இருக்கும் குட்டி குரங்குகளை வரச் சொல்லுங்கள். நான் விசாரிக்க வேண்டும் என்றது. சிங்கம் காட்டில் இருக்கும் அனைத்து குட்டி குரங்குகளையும் வரவழைத்து வரிசையில் நிற்க வைத்தது. நரி, குட்டி குரங்குகளுக்கு வணக்கம். உங்களில் யாரோ இரண்டு பேர் யானை அம்மா வீட்டில் திருடிவிட்டீர்கள் என்று சொன்னதும் அப்புவும் கிட்டுவும் பயந்து விட்டது. நரி ஒவ்வொருவராக சென்று பார்த்தது. பிறகு திருடிய இருவரை கண்டுபிடித்து விட்டேன் என்று கூறிவிட்டு ஒரு சூழ்ச்சியை முயற்சித்தது. யானை வீட்டில் திருடிய இருவரும் சோளப்பொரி உருண்டையை சாப்பிட்டுவிட்டு வாயை துடைக்காமல் வந்துவிட்டீர்கள். அவர்களது வாயை பார்த்தாலே தெரியும் என்று சொல்ல அப்பு கிட்டு பயத்தில் உடனே வாயை துடைத்தார்கள். ஆனால் வாயில் எதுவும் இல்லை. நரி சிரித்தது. இவங்கத்தான் திருடர்கள் என்று ராஜாவிடம் சொன்னது. அப்போது தான் அது நரியாரின் தந்திரம் என்று புரிந்தது. அவசரத்தில் வாயை துடைத்து மாட்டிக்கொண்டோமே என நினைத்து தப்பியோட முயன்றது. கரடி அவர்களை பிடித்து கொண்டு வந்தது. சிங்கம் கோபமாக, நீங்கள் குட்டிகளாக இருப்பதால் இந்த முறை மன்னிக்கிறேன். ஆனால் இனிமேல் திருடினால் கடுமையான தண்டனை அளிக்கப்படும் என்று எச்சரித்தது. அப்புவும் கிட்டுவும் கண்கலங்கி, எங்களை மன்னித்து விடுங்கள், இனிமேல் திருட மாட்டோம் என்று கூறியது. சிங்கம், மன்னித்து விடலாம், ஆனால் தவறு செய்தால் அதற்கு பொருத்தமான தண்டனை இருக்க வேண்டும். நீங்கள் யானை வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். அவர் சொல்லும் வேலையை செய்து கொடுத்தே ஆக வேண்டும் என்று அறிவித்தது. திருடர்களை பிடித்துத் தந்த நரிக்கு பாராட்டு தெரிவித்தது. அப்புவும் கிட்டுவும் தங்கள் தவறை உணர்ந்து வாழ்க்கையில் உழைத்தால் மட்டுமே உணவு கிடைக்கும் என்பதை புரிந்து கொண்டது.